அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். ஹுத் பியதி கல்லத் ஹீலதி அத்ரிக்னி முராதி யா ஷஃபியால் முத்னிபீன் யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். Welcome to Islam Talks. இன்னைக்கான வீடியோவில் நம்ம பத்ர் தினத்தில் இருக்கிறோம். ஃபஜ்ருக்கு அப்புறம் என்னென்ன அமல் செஞ்சு அல்லாஹ்வினுடைய பாதுகாவலில் இருக்கலாம்னு போன வீடியோவில் நம்ம பார்த்துருந்தோம். இந்த வீடியோவில் நோன்பு திறக்கக்கூடிய இந்த பவர்ஃபுல்லான நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பத்ர் தினத்தில் ஓதி அல்லாஹ் கிட்ட துஆ கேட்டு அல்லாஹ் அவங்களுக்கு மாபெரும் வெற்றியை கொடுத்தானோ அப்படி ஒரு அற்புதமான துஆவை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் கேட்குற துஆ நிச்சயம் கபூல் ஆகும்னு எல்லாருக்குமே தெரியும். அதுலேயும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ் கிட்ட இந்த பத்ருடைய நாளில் கேட்ட இந்த துஆவை நம்மளும் அதே நாளினுடைய இஃப்தார் வேலையில ஓதி கேட்கும்போது அந்த நாளில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவ்வளோ அற்புதமான விஷயங்களை நடத்தி காட்டினான். இன்ஷா அல்லாஹ் நபி அவர்கள் ஓதின இந்த ஒரு திக்ரை இன்றைய இஃப்தாரில் ஓதி நம்மளோட வாழ்க்கையிலையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவ்வளோ சந்தோஷமான பல அற்புதங்களை நிகழ்த்தி தருவான் இன்ஷா அல்லாஹ். ஆமீன். நம்ம அந்த துஆவை மட்டும் ஓதுறதை விட அதுக்குண்டான வரலாறு எப்படி ஓதுனாங்க, என்ன சுச்சுவேஷனில் இருந்தாங்க, இது எல்லாமே நம்ம தெரியும் போது தான் நமக்கும் அந்த அமலில் ஈடுபாட்டோட பண்ண முடியும். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் சுருக்கமாக நம்ம பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னும் இந்த மாதிரி நிறைய இஸ்லாமிய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் இஸ்லாம் டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த badr war எப்படி ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நபித்துவம் கிடைக்குது. நபித்துவம் கிடைக்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்கால இருக்காங்க. மக்கால வச்சு அங்கே உள்ள காஃபிர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பல வகையில தொந்தரவுகள் கொடுக்குறாங்க. ஆனாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அங்கேயே தான் இருக்காங்க. அல்லாஹுடைய கட்டளை வர்ற வரைக்கும் நம்ம மக்கால தான் இருக்கணும்னு உறுதியா இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கட்டளையிடுறான், நீங்க மதீனாக்கு ஹிஜ்ரத் செஞ்சு போங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அங்க இருக்கிற எல்லா சஹாபாக்களையும் கூட்டிட்டு மக்கால இருந்து மதீனாக்கு கிளம்புறாங்க. மதீனால இருக்கிற மக்கள் எல்லாருமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்காங்க. மக்கால உள்ளவங்களாம் எந்த அளவுக்கு தொந்தரவு கொடுத்தாங்களோ அந்த அளவுக்கு இல்லாம மதீனாவாசிகள் வந்து ரொம்ப சப்போர்ட்டாகவும் ரொம்ப ஹெல்ப்பாகவும் இருக்காங்க. அங்க ஒரு அக்கபான்னு சொல்லக்கூடிய ஒரு எல்லையில வச்சு அவங்க வந்து வாக்குறுதி கொடுக்குறாங்க, யா ரசூலுல்லாஹ் இனி நாங்க உங்களுக்கு பாதுகாவலா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, மக்காவாசிகள் உங்களை பண்ண மாதிரி நாங்க உங்களை பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உறுதி அளிக்கிறாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனால இருக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது அபூ சுஃபியான்னு சொல்லக்கூடிய மக்காவை சேர்ந்த ஒரு நபர் வந்து ஒரு பெரிய வியாபார கூட்டத்தோட மதீனாவுடைய எல்லையை கடக்குறாங்க. அபூ சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு இவங்க லேட்டாக தான் இஸ்லாத்துக்கு வந்தாங்க. இப்போ இந்த சுச்சுவேஷன் நடக்கும்போது அவங்க இஸ்லாத்தை ஏற்கலை. அந்த டைம்ல அவங்க வியாபார விஷயத்துக்காக மதீனாவினுடைய எல்லையை கடக்கிறதுக்கு இருக்காங்க. அப்போ அவங்க வந்து என்ன செய்யணும்னா வரி கட்டணும். ஆனால் இவங்க வரி கெட்டாம யாருக்கும் தெரியாம கடந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இந்த விஷயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தெரிய வருது. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாவினுடைய தலைவராக ஒரு முடிவெடுக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட சஹாபாக்களை எல்லாம் கூப்பிட்டுட்டு 300 to 313 பேரை கூப்பிட்டுட்டு, வாங்க நம்ம அந்த கூட்டத்தை நிறுத்தி அவங்க கிட்ட நியாயம் கேட்போம். ஒன்று அவங்க வரி கட்டிட்டு இந்த எல்லையை வந்து கடக்கலாம், இல்லை அப்படின்னா வந்த வழியவே அவங்க திரும்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் கூடவே சஹாபாக்களும் அங்கிருந்து கிளம்புறாங்க. அந்த வியாபார குழுவை தடுத்து நிறுத்துறதுக்காக மட்டும்தான் கிளம்புறாங்க. ஆனா அங்க என்ன நடக்குதுன்னா, போகும்போதே அந்த வியாபார குழுவினுடைய தலைவர் இருக்கார் இல்லையா, அபூ சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு, அவங்களுக்கு வந்து இந்த விஷயம் தெரிய வந்துருது. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து நம்ம பொருள் எல்லாம் எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு உடனே என்ன பண்றாங்க, அபூ ஜஹலுக்கு தகவல் சொல்றாங்க. அபூ ஜஹல் வந்து எங்க இருக்கான்? மக்கால இருக்கான். இவன் என்ன பண்றான், மக்கால இருந்து ஒரு பெரும் படையை திரட்டிட்டு, அதாவது 1000 பேர் கொண்ட ஒரு படையை திரட்டிட்டு போர் தொடுக்கிறதுக்காக கிளம்புறான். இப்ப அபூ சுஃபியான் அவங்க என்ன செய்றாங்க அப்படின்னா, ஓகே நம்ம வந்து அபூ ஜஹலுக்கு சொல்லிட்டோம், அபூ ஜஹல் வந்து என்ன செய்வான், பெரும் படையை கூட்டு வந்து போர் தொடுப்பான், அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறட்டும், போர் பண்ணிக்கிறட்டும் சொல்லிட்டு இவங்க வேற வழியா போயிடுறாங்க. இந்த மாதிரி டைம்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தெரிய வருது, இந்த மாதிரி அபூ ஜஹல் வந்து ஒரு பெரும் படையை திரட்டிட்டு வாரான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்பதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யோசிக்கிறாங்க, நம்ம ஒரு 313 பேர் தான் இருக்கிறோம், கையிலையும் பொருள் எதுவுமே இல்லை, ஒட்டகமும் அவ்வளோ இல்லை, குதிரை இல்லை, ஆயுதமும் எதுவும் கிடையாது, ரொம்ப கம்மியான எண்ணிக்கையில தானே இருக்கிறோம், நம்ம எப்படி போர் பண்ண முடியும்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அங்க இருக்கிற சஹாபாக்கள் எல்லாரையுமே கூப்பிட்டுட்டு கேட்குறாங்க. எல்லா சஹாபாக்களும் போர் தொடுக்கலாம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முதல் மொத்தமாக 3 வாட்டி கேட்குறாங்க. முதல் 2 வாட்டி வந்து அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தான் பதில் சொல்றாங்க. அப்போ மதீனத்து அன்சாரிகள்லாம் வந்து சைலண்டாக இருக்காங்க. மூணாவது முறை கேட்கும்போதும் அன்சாரிகளும் என்ன பண்றாங்க அப்படின்னா, சரியா ரசூலுல்லாஹ் நம்ம வந்து போர் தொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்றாங்க. இப்போ முடிவு எடுத்துட்டு பத்ர்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துக்கு போறாங்க. இது ஒரு பெரிய நிகழ்வு. நம்ம இந்த வீடியோல உங்களுக்காக சுருக்கமா சொல்லியிருக்கோம். ஏன்னா இதோட படிப்பினையே தெரிஞ்சாதான் நம்மளும் முழு ஈடுபாட்டோட அல்லாஹ் கிட்ட நெருங்க முடியும். இப்போ எல்லாரும் அந்த இடத்த நெருங்கிட்டாங்க. அபூ ஜஹலும் அங்கே வந்துட்டான். மறுநாள் விடிஞ்சா போர் நடக்கும். அதாவது 16வது நைட் அங்கே வந்து ரீச் ஆகிட்டாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்கள் கிட்ட எல்லாருக்கும் சொல்றாங்க, நீங்க எல்லாரும் தூங்குங்க, டயர்டா இருக்கும், நல்லா ரெஸ்ட் எடுங்க, அப்பதான் மறுநாள் வந்து போர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சஹாபாக்கள் கிட்டையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்றாங்க. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுறாங்க தொழுறாங்க, துஆ செய்றாங்க, அல்லாஹ் கிட்ட அழுது அழுது கேட்குறாங்க கேட்குறாங்க, நைட்டு முழுவதும் கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க அல்லாஹ் கிட்ட. அப்புறமா விடிஞ்சிருது. உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க, போதும் யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவான்.
கண்டிப்பாக நம்ம வெற்றி அடைவோம் அப்படின்னு சொல்லிட்டு அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சொல்கிறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஒரு இடத்தையும் சுட்டி காட்டி இந்த இடத்துல இவன் செத்துருப்பான், அந்த இடத்துல அவன் செத்துருப்பான்னு ஒரு ஒரு இடத்தையும் போர் நடக்க முன்னாடியே சுட்டி காட்டி சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் தான் போரே நடக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்ட துஆவை அல்லாஹ் கபூலாக்கி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வானவர்களை அனுப்பி ரசூலுல்லாஹ்க்கு உதவி செய்கிறான். அல்லாஹ் தாலா என்ன சொல்கிறான்னா, 1000 எதிரிகளுக்கு 1000 மாணவர்களை இறக்கினோம் அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். சுப்ஹானல்லாஹ், என்னென்ன அற்புதங்கள்லாம் நடக்குது தெரியுமா? ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட, யார சொல்லலாம் எனக்கு ஒரு வாள் கொடுங்க, நான் ஒரு எதிரியை வெட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு குச்சியை தூக்கி கொடுத்து போய் வீசுங்கன்னு சொல்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன ஒரு சொல்லுக்கு யோசிக்காம அந்த சஹாபி வீசுறாங்க. உடனே அது வாளா மாறிடுது. அதே மாதிரி இன்னொரு சஹாபி சொல்கிறாங்க, யார சொல்லலாம் நான் ஒருத்தனை துரத்திட்டு போனேன், ஆனால் நான் அவனை அடிக்கவே இல்லை, அவன் செத்துட்டான் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அப்போதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அல்லாஹ் வானவர்களை கட்டளையிட்டு அவங்க தான் எல்லாரையும் கொன்னாங்கன்னு சொல்லிட்டு முஸ்லிம்கள் வெற்றி அடைஞ்சாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ் கிட்ட என்ன துவா கேட்டுட்டே இருந்தாங்க அப்படின்னா, யா ஹய்யு யா கய்யூம் ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், யா ஹய்யு யா கய்யூம் ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், யா ஹய்யு யா கய்யூம் ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். இது மூலமாக இன்ஷா அல்லாஹ் நமக்கும் நம்ம வாழ்க்கையில் பெரிய நெருக்கடி வரும்போது அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கை வைத்து இதை நீங்களும் வளமையாக ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்களோட வாழ்க்கையிலையும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவான். இந்த ஒரு புனிதமான நாளில் இந்த அற்புதமான இஃப்தார் நேரத்தில் இந்த திக்ரை ஓதாமல் விட்டுறாதீங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை இன்னல்களையும் நொடி பொழுதுல சந்தோஷமாக மாற்றி அமைச்சிருவான். எவ்வளோ வேதனைகள்ல இருந்தாலும் உதவி செய்ய யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு நினச்சாலும் அல்லாஹ் மீது நம்பிக்கை வச்சு ஓதுங்க. மலக்குமார்களை அனுப்பி அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.